அப்படியே அமர்ந்த நிலையிலே பாருங்க. கோபுரத்துல வலதுபுறம் இடதுபுறம் உள்ளவங்க கவனமா பாருங்க. போலீசார்.
ஒக்க போகுது.
சிவாச்சாரியர்கள் ஆயத்தமாகிவிட்டார்கள். பொதுமக்கள் கவனமுடன் இருங்க. சாமி தரிசனம் செய்யும் பொழுது தாங்கள் அணிந்திருக்கின்ற நகைகளை கவனமா பாருங்க. காவல்துறை அறிவிப்பு, பொதுமக்கள் கவனமுடன் இருக்க வேண்டும். தீர்த்தம் எந்திரிக்க கூடாது, எந்திரிக்க கூடாது. தீர்த்தம் தெளிக்கப்படுகிறது, கவனமா இருங்க. காவலர்கள் கூட்டத்தை பாருங்கப்பா, காவலர்கள் கூட்டத்தை பாருங்க. ஆங்காங்க இருக்கின்ற போலீசார் கூட்டத்தை பாருங்க. ஆங்க யாரும் எந்திரிக்க கூடாது. சாமியார் அவங்களை அப்படியே பக்கத்துல உட்கார வைங்க. அப்படியே உட்கார வைப்பா, உட்கார வைங்க. இந்த சாமியார் அவங்களை உட்கார வைங்க. கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
நம பார்வதி ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ முத்துமாரி அம்பிகைக்கு ஜெய். சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சக்தி பராசக்தி.
இந்த பொருள் கிடைச்சாலும் காவல் புறக்காவலர் நிலையத்தில் கொண்டு போய் ஒப்படைக்குமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல ஏகசால பூஜையில் வைக்கப்பட்ட ஐம்பொன் காசு எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்காங்க, தவறாமல் எல்லாம் பெற்றுக்கொள்ளுங்க. ஏக குண்டத்தை யாரும் தயவு செய்து கலைக்க வேண்டாம். ஏகசாலையில் எந்த பொருள் கிடைச்சாலும் புறக்காவலர் நிலையத்தில் கொண்டு போய் ஒப்படைக்குமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.